தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி அல்லது மத சின்னங்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தேர்தல் அலுவலகங்களை தயார்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையிலும் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத சின்னங்களை பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு தேர்தல் கடமைகளுக்காக இரண்டு லட்சம் முதல் இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் வரையிலான அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்தோடு நாடு முழுவதும் பதிமூன்றாயிரம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் முழு பட்டியலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. பட்டியலில் அனைத்து வேட்பாளர்களின் பெயர்கள், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் வாக்குச்சீட்டில் அவர்களது ஒழுங்கு வரிசை போன்றன அடங்குகின்றன. இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வெளியிடப்படவுள்ளதாக சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், கட்சியின் பொதுச் செயலாளரும் நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இதனை அறிவித்தனர்.
நாங்கள் இன்னைக்கு தேசிய சபையை கூட்டி அங்கத்தவர்கள் அனைவரோட அபிப்பிராயங்கள் மற்றும் தொழிற்சங்கம் மற்றும் அரசியல் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் உயர்பீட த உயர்பீடத்தில் இருக்க அனைவருமே நாங்கள் உட்கார்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம். வர எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கோம்.